நீங்க மகர லக்னத்துல பிறந்தவராங்க. உங்க குணாதிசயம் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். ராசி மண்டலத்துல மகர ராசி 10வது ராசிங்க. நீங்க பயணம் செய்யறதுல ரொம்ப ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு ஐஸ் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். நீங்க ரொம்ப தந்திரமானவரா இருப்பீங்க, ரொம்ப சாமர்த்தியசாலியா இருப்பீங்க, ரொம்ப புத்திசாலியாவும் இருப்பீங்க. ஆனா சில நேரத்துல வந்து ரொம்ப சோம்பேறியாவும் இருப்பீங்க. நீங்க பணத்தை அதிகமா செலவு செய்யறவங்களா இருப்பீங்க. மதத்துல அந்த அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டீங்க. நீங்க கவிதையை ரசிப்பீங்க. சாதாரணமா உங்க குழந்தை பருவம் ரொம்பவே சாதாரணமா தான் இருக்கும். ஆனா 32 வயசுக்கு மேல நீங்க பெரிய அளவு வந்து சுபயோகங்களை வந்து பெறுவீங்க. உங்களுக்கு உடல்வாகு ரொம்ப மெலிந்தே இருக்கும். உங்கள பல பேருக்கு உடல்வாகு மெலிந்தா காணப்படும். உங்கள உங்களுக்கு ஏராளமாய் பணம் இருந்தாலும் செல்வம் நிலையா இருக்காது. நீங்க உயரமா இருப்பீங்க, ரொம்ப சிவந்த மேனியோட இருப்பீங்க, நல்ல உடல் தோற்றத்தை கொண்டிருப்பீங்க. உங்க திட்டங்கள்லயும் முயற்சியிலையும் ரொம்பவே கவனமா இருப்பீங்க. நல்ல அறிவாற்றலை பெற்றிருப்பீங்க. அதனால வெற்றியும் காண்பீங்க. நீங்க ஓயாம பேசிக்கிட்டே இருப்பீங்க. கலைகள்ல வந்து ரொம்ப ஆர்வமிக்கவர்களா இருப்பீங்க. கலை சார்ந்த வழியில நீங்க வந்து வெற்றி காண்பீங்க. உங்களுக்கு கேசம், அதாவது முடி ரொம்ப அடர்த்தியா இருக்கும். பணத்தை வீணா செலவிட்டு விரைய செய்யறதுல நீங்க ஒரு ஆளா இருப்பீங்க. குழந்தை பருவத்துல நீங்க ரொம்ப பலவீனமா ஒல்லியா இருந்திருக்கலாம். ஆனா பிறகு போக போக 14ல இருந்து 19 வயது வரையில காலத்துல நல்ல உயரமா வளர்ந்து விடுவீங்க. உங்களுக்கு உடலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு உருண்டையான முகம் இருக்கும். உங்க கால் முட்டியில ஒரு தழும்போ மச்சமோ இருக்கலாம். நீங்க அனுபவ ரீதியில செயல்படுவீங்க. அரசியல்ல வெற்றி காண்பீங்க. நீங்க இடர்பாடுகளை கண்டு அஞ்ச மாட்டீங்க. உங்க முயற்சியில எப்போதுமே வெற்றி பெறுவீங்க. நீங்க ஆழ்ந்த சிந்தனையாளரா இருப்பீங்க. நிறைய விஷயத்த வந்து கற்றறிஞ்சவங்களாவும் இருப்பீங்க. நீங்க உங்க திட்டங்கள்ல வந்து நிறைவேற்றக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. நீங்க நல்ல நினைவாற்றல், அதாவது உங்களுக்கு மெமரி பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க நல்லா படிச்சவங்களா இருப்பீங்க. உங்களை மத்தவங்க அதிகமா மதிப்பாங்க. ஒரு மரியாதைக்குரியவங்களா சமூகத்துல இருப்பீங்க நீங்க.